தட்டி தூக்கிட்டோம்ல. கடைசி வரைக்கும் போராடி இந்த மேட்சை வின் பண்ணி இந்த சீரீஸை டை பண்ணிட்டோம்ல. இப்படி வந்து நம்ம இந்தியா கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விட்டோங்க. நேத்து நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து முன்னூத்தி முப்பத்தொன்பது ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஆறு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. அவங்களோட வெற்றிக்கு இன்னைக்கு முப்பத்தஞ்சு ரன் வந்து தேவைப்படுச்சு. அதுல இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே அதிரடி காட்டி ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்ல ஃபோர் அடிச்சு அசத்தி போட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, என்னய்யா இது ஆரம்பமே இம்புட்டு அமர்க்கலமா இருக்கு, இதே ஸ்பீட்ல விளாண்டா இவங்க முப்பத்தஞ்சு ரன்னை ரொம்ப வேகமா எடுத்துருவாங்களே அப்படின்னு தான் வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க இங்கிலாந்து கேமரா சிராஜ் வந்தாரு. நீங்க எப்படி வேணா விளையாடுங்க, ஆனா என் பால்ல உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மனுஷன் ஜாமி ஸ்மித்தோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதோட நிறுத்தாம நான் அடுத்த ஓவர்ல ஜாமி ஓவர்டனையும் வந்து தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமி ஓவர்டனோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் பிரசித் கிருஷ்ணா இருந்துட்டு நான் ஜோஸ்டங்கோட ஸ்டெம்பை தெருக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஸ்டங்கோட ஸ்டெம்பை வந்து தெருக்கி விட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம சந்தோஷமா இருந்தோம். பரவாயில்ல, நம்ம இந்தியா ஒன்பது விக்கெட் எடுத்தாங்க, ஆல்ரெடி கிறிஸ் வோக்ஸ் இன்ஜூரியில தானே வந்திருக்காரு, அதனால இந்த மேட்சை வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் கிறிஸ் வோக்ஸ் ஒத்த கையோட கூட நான் பேட்டிங் பண்ண வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கையோட பேட்டிங் பண்ண வந்தாருங்க. இதை வந்து பார்த்தா அட்கின்சனு, எப்பா நீ ஒண்ணுமே பண்ணாத, நீ நில்லு, நான் இந்த மேட்சை பாத்துக்கிறேன் அப்படின்னு அட்கின்சன் எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா போராடினாருங்க. இதுலயும் அட்கின்சன் வந்து ஒரு பாலை தூக்கி அடிச்சாரு. கரெக்டா வந்து ஆகாஷ்தீப் வந்து கேட்ச் பிடிச்சிருக்கலாம், ஆனா அந்த கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. சரி, கேட்சை தான் மிஸ் பண்ணாரு பரவாயில்ல, சிக்ஸ் போகாமையாவது அந்த பாலை தடுப்பாருன்னு பார்த்தா அந்த பாலை சிக்ஸுக்கு போக விட்டுட்டாருங்க. சரி, இதுலதான் வந்து ஒரு விக்கெட்டை மிஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் துருவ் ஜுரல் வேற ஒரு ரன் அவுட் சான்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இதையெல்லாம் பார்த்த நம்ம நொந்தே போயிட்டோம். இவ்வளோ க்ளோஸான மேட்ச்ல இப்படி விக்கெட் எடுக்க சான்ஸ் கிடைக்கும் போது கூட நீங்க மிஸ் பண்ணா இந்த மேட்செல்லாம் எப்படியா ஜெயிப்பீங்க, அவ்வளோதான் போச்சு, இந்த மேட்சை மறந்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க சிராஜ் வந்தாரு. ஹலோ, இந்த மேட்சை நான் தான் முடிச்சு வைப்பேன், நான் தான் அட்கின்சனோட ஸ்டெம்பை தெருக்கி விடுவேன்னு சொல்லி அட்கின்சனோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டாருங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ஆறு ரன் வித்தியாசத்துல ரொம்ப க்ளோஸா போய் வின் பண்ணிட்டோம். இப்ப உண்மையிலே இந்த மேட்சை இவ்வளோ தூரம் கொண்டு போய் வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் சிராஜோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்ததுல இருந்தே மனுஷன் சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு மட்டும் மூணு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதுலயும் அவரு இந்த மேட்ச்ல கேட்சை விட்டதுக்கெல்லாம் அவரை பயங்கரமா வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இப்படி போய் கேட்சை விட்டாரேன்னு சொல்லி. ஆனா சிராஜை பொறுத்த வரைக்கும் நான் தானே கேட்சை விட்டேன், நான் கேட்சை விட்டு தப்பு பண்ணதுக்கு அந்த தப்பை நானே சரி பண்றேன், நானே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம இந்தியா மேட்ச் வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம பிரசித் கிருஷ்ணாவும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த இன்னிங்ஸ்ல நாலு விக்கெட் எடுத்திருக்காருங்க. இந்த அளவுக்கு நம்ம இந்தியாவோட பவுலிங் சிறப்பா இருந்தனால தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். இப்போ இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம இந்தியா வின் பண்ணனால India versus England test series ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரா இருக்குங்க. பரவாயில்ல, நம்ம இந்தியா போட்ட எஃபர்ட்டுக்கு இந்த டெஸ்ட் சீரிஸை நியாயப்படி நம்ம தான் வின் பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் இந்த டெஸ்ட் சீரீஸில் தோக்காம இந்த டெஸ்ட் சீரீஸை ட்ராவாவது பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆறுதல் போட்டுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.